Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 15ஆம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மூணாவது உவமை, கெட்ட குமாரனை குறித்த உவமை, ரொம்ப பிரமாதமான ஒரு உவமை. பல காரியங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. இதில் மனம் திரும்புதலை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு சத்தியத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னா புத்திரத்துவம் என்கிற சத்தியம். தேவனுடைய புத்திரர்களாக இருப்பது குறித்த ஒரு சத்தியம். முதல்ல புத்திரத்துவம்னா என்ன என்கிறதை முதல்ல நாம் பார்ப்போம். நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. அதாவது கிறிஸ்துவை நீங்கள்லாம் விசுவாசித்தீங்கன்னா அது நிமித்தம் நீங்கள் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறாரு 28 பாருங்க. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே, எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை சேர்ந்தவர்கள், எந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், எந்த எல்லா ஏற்ற தாழ்வுகள் இந்த பூமியிலலாம் இருக்குது, ஏழை பணக்காரர்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவ பேரில் விசுவாசம் வைத்திருந்தார் நீங்கள் நான் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். ரெண்டாவது, புத்திரத்துவத்தின் மூலமாய் உண்டாயிருக்கிற நன்மைகள் என்ன? நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாயிருக்கிறது, அதன் மூலமாக வருகிற நன்மைகள் என்ன? ஒன்று, செக்யூரிட்டி. செக்யூரிட்டின்னா நல்வாழ்வுன்னு சொல்லலாம். பல அர்த்தங்கள் இருக்குது அதில். Safety, refuge, sanctuary, haven, safe keeping, retreat, confidence அப்படின்லாம் வருது. வெல்பீயிங்ன்ற வார்த்தை நல்ல வெல்பீயிங்னா நல்வாழ்வு. அவருடைய புத்திரனாக இருக்கிறதுனால எனக்கு என்ன வந்து கிடைக்குதுன்னா, நான் பத்திரமா இருக்கிறேன், பாதுகாப்பாக இருக்கிறேன், எனக்கு ஒரு அடைக்கலமாக இருக்கிறாரு, புகலிடமாக அவர் இருக்கிறாரு, என்னை பத்திரமா காக்கிறாரு, எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதுதான் செக்யூரிட்டின்றோம். செக்யூரிட்டின்னா பாதுகாப்பு, நம்பிக்கை, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை, அதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் சேர்த்து தான் செக்யூரிட்டின்னு சொல்கிறோம். அப்போ அது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை வந்து நல்வாழ்வு. செக்யூரிட்டினா நல்வாழ்வுன்னு சொல்லலாம். இது வந்து எப்படி வந்து கிடைக்குது இந்த செக்யூரிட்டிங்கிற ஒரு காரியம்? இந்த நல்வாழ்வு என்கிறது இந்த புத்திரர் என்கிற ஸ்லாக்கியத்தை நாம் எப்போ படுறோமோ அப்போவே அந்த நிமிஷமே இந்த நல்வாழ்வுக்குள், நல்ல நிலைக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். இது வந்து கிராஜுவலாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிடைக்கிற ஒரு காரியம் இல்லை. ஒரே நேரத்தில் மடார்னு ஒரு க்ஷண பொழுதுக்கு முன்னால் ஒன்றுமே இல்லாமல் இருந்த இந்த இவனை மாதிரி தான், அந்த கெட்ட குமாரனை மாதிரி தான் பிச்சைக்காரன் ஆகி ஒன்றும் இல்லாமல் ஆகி பன்னிகளோட உட்காந்துட்டு வர்றான், நாரி போய் வர்றான்.
அவனை கட்டி தழுவி அணைச்சி ஏற்றுக்கொண்டு அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தி அவன் கையில் மோதிரத்தை போடுறாரு அவர். ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்றும் இல்லாமல் இருந்தான். இப்போ அந்த வீட்டினுடைய ஒரு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டான். கொழுத்த கன்று அடிக்கப்பட்டிருக்கிறது. சோறு இல்லாமல் இருந்தவன் கொழுத்த கன்று அவனுக்காக அடிக்கப்பட்டு இவன் சாப்பிட்றது மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான பேர் சாப்பிட்ற மாதிரி அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நிமிஷம் அப்படி இருக்கான், அடுத்த நிமிஷம் அப்படி மாறுறான். இதுதான் ரட்சிப்பில் நடக்கிற ஒரு காரியம். என்னென்னா, இந்த புத்திரர் என்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுற ஒன்று கிடையாது. என்றைக்கு எப்போ நம்ம விசுவாசம் வைக்கிறோமோ அந்த விசுவாசம் வைக்கிற அந்த நிமிஷத்திலேயே நாம் தேவனுடைய புத்திரராக்கப்படுகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுது. இது ஏற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் கற்றுக்கொண்ட காலத்தில் கூட எனக்கு இந்த அளவுக்கு தெளிவாக போதிக்கப்படல பாருங்கள். நாம் புத்திரராக இருக்கிறோம், இந்த புத்திரருடைய ஸ்லாக்கியம் பாக்கியங்கள் அந்த மாதிரி சொல்ல பாருங்கள். இது ஏற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருந்தது. ஏன்னா நான் கூட அந்த காலத்தில் எப்படி நினச்சேன், இந்த கெட்டகுமாரனை மாதிரி தான், ஏதோ நம்ம பாவியாக இருந்தால் ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறதே ஒரு பெரிய காரியம். எங்கேயா ஒரு மூலையில் இருக்கு, நான் சொல்ல கேட்டிருக்கேன் சிலர்லாம், பரலோகத்தில் எனக்கு ஒரு மூலையில் ஒரு சின்ன குடிசை கொடுப்பார் ஆண்டவர், போதும் எனக்கு, நான் அதுதான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். கேட்டிருக்கீங்களா நீங்கள்? நான் கேட்டிருக்கேன். சாட்சி சொல்லுவாங்க பாருங்கள் சர்ச்சில், அப்படியே சொல்லுவாங்க, பரலோகத்தில் ஒரு மூலையில் அடியே எனக்கு ஒரு சின்ன ஒரு குடிசை கொடுத்தா போதும், பரலோகம் போகணும் அவ்வளோதான், ஒரு குடிசை போதும் எனக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே தங்களுக்கு தரமாட்டார், தங்களுக்கு தகுதியும் இல்லைன்ற மாதிரி யோசிக்கிறாங்க இவங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம், அந்த அளவுக்கு யோகியதை தான் இருக்குது, அதுதான் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதுவும் இல்லாமல் தங்களை ரொம்ப தாழ்த்திக்கணுங்கிறது மாதிரி அந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ அந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து நாங்கள்லாம் கூட வந்தோம். அப்போ நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, இது ஒன்றும் உடனே டபார்னு ஒன்றும் எல்லாம் நமக்கு கிடைச்சிடாதாக்கும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் போகணும். அப்போ இந்த கெட்டகுமாரன மாதிரி தான் நானும் யோசித்தேன். சரி, ஜாயின் பண்ணி ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே ஒரு கூலிக்காரனாவது என்னை எடுத்துக்கும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு டெய்லி பிரயாசப்படுறேன், ரொம்ப முயற்சி எடுக்கிறேன், வேண்டியதெல்லாம் செய்கிறேன், நான் இனிமேல் ஒழுங்காக சர்ச்சுக்கு வந்துடுறேன், இனிமேல் ஒழுங்காக ஜெபம் பண்ணுறேன், இனிமேல் ஒழுங்காக பைபிளை படிக்கிறேன், இனிமேல் கூடிய மட்டுக்கும் நம்ம செஞ்ச தப்பெல்லாம் செய்யாமல் இருக்கிறேன், நம்ம பாவம்லாம் செய்யாமல் நான் இருக்கிறேனாக்கும் இனிமேல் கொஞ்சம் யோகியமாக நடந்துக்கிறேன் ஆண்டவரே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப முயற்சி எடுத்து பல்ல கடிச்சிக்கிட்டு தவறுகள்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எப்படியாவது உமக்கு ஏற்றவனா நடந்துக்கிறேன், நான் நடந்து உம்மிடத்திலிருந்து எப்படியாவது அந்த கிரீடத்தை பெறுறதுக்கு நான் எப்படியாவது என்னத்தையாவது பண்ணுவேனாக்கும், பிரயாசப்படுவேனாக்கும் அப்படின்னு நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சேன், நல்லா ஜெபம் பண்ணி நல்லா பைபிள் வாசித்து நல்லா கர்த்தருக்கு ஏற்றபடி நடந்து இந்த பாவத்திட்டம் விலகி இருந்து எவ்வளோ முயற்சி எடுக்கணுமோ அவ்வளவு தீவிரமாக முயற்சி எடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணால் கடைசியில் அவர் பார்த்து ஒருவேளை என்னை பரலோகத்தில் சேர்த்து கொள்வார் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நான் போன இடத்துல, கற்றுக்கொள்ள போன இடத்துல போதிச்சாங்க பாருங்கள், எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எனக்கு அவங்க போதிச்சாங்க, இல்லை இல்லை இல்லை, உண்மை என்னன்னா உன்னை ஏற்று கொண்டிருக்கிறார்ப்பா, உன்னை ஏற்று கொண்டிருக்கிறார். அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையே மாற ஆரம்பிச்சது பாருங்கள். உன்னை ஏற்று கொண்டிருக்கிறார், உன்னை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டார், உன்னை நேசிக்கிறார், உன்னை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சிருக்கிறார். நீ வந்து கூலிக்காரன் கிடையாது. நீ ஏதோ முயற்சி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை திருப்திப்படுத்தி கடைசியில் சரிப்போ வந்து தொலை உள்ள ஒரு மூலையில் இருந்துக்கோ அப்படி இல்லை. இது நீ என்னைக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கையை வச்சு ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரே நான் இடத்துல வர்றேன்னு சொன்னி, அன்னைக்கே உன்னை கட்டி தழுவி அணைச்சி உன்னை முத்தமிட்டு இவனை வரவேற்ற மாதிரியே வரவேற்று, நீ வேணான்னு சொல்ல சொல்ல நான் தகுதி இல்லை, நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல சொல்லிட்டு இருக்கும்போதே உனது வஸ்திரத்தை போட்டாச்சு, மோதிரத்தை அணிவிச்சாச்சு, குமாரன் என்று அறிவிச்சாச்சு. அதான் நடந்திருக்குதுன்றது சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசத்தை வாழ்க்கையில் உண்டாக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். கூலிக்காரனுக்கும் மகனுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா, கூலிக்காரன்னா இந்த காலத்தில் எம்ப்ளாயி இல்லையா, ஒரு இடத்துல வேலை செய்பவன், வேலையில் இருக்கிறவன், அவனுக்கும் அந்த ஓனருடைய மகனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒருத்தன் கூலிக்கு வேலை செஞ்சான்னா அவன் சில தவறுகளை செஞ்சான்னா கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, ரொம்ப பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. திருப்பி திருப்பி இதே இப்படி தான் இருப்பான்னா சீட்டை கிழிச்சு அனுப்பிச்சிருவாங்க ஒரு நாள் இல்லையா, வேலை போயிடும். அதுதான் கூலிக்காரனுக்கு கிடைக்கக்கூடிய காரியம். மகன் எவ்வளோதான் தப்பு அவன் தப்பு செய்ய செய்ய தகப்பனுக்கும் தாய்க்கும் அந்த குடும்பத்தாருக்கும் அவன் மேலே ரொம்ப கரிசனை அதிகமாக உண்டா. என்ன அப்படி இருக்கானே, இவனுக்கு என்ன தேவை, இவனுக்கு என்ன அறிவு பத்தலையா, இவனுக்கு ஒழுக்கம் பத்தலையா, இவன் ஏன் அப்படி இருக்கிறான், அவனை சரி பண்ணணுமே, இவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, ஐயோ இவனை நல்லா பண்ணணுமே அப்படின்ற ஒரு கரிசனை அவங்களுக்கு உண்டாகுது. இன்னும் நல்லா கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் நல்லா படிக்க வைக்கிறாங்க, இன்னும் நல்லா அவனுக்கு கூட இருந்து ஒத்தாசை பண்ணுறாங்க. அவனுடைய தப்புகளெல்லாம் கூட பெருசாக்காமல் அதை சிறுசாக்கி அவனை என்கரேஜ் பண்ணி அவனை தைரியம் மூட்டி அவனை நல்லா வேலை செய்ய வைக்கணும், நல்லா சிறப்பானவனாக மாற்றணும், நாளைக்கு பொறுப்பெல்லாம் எடுக்க வேண்டியவனாச்சு அவன் அவனை நல்லா மாற்றணும்னு அவனுக்கு அவ்வளோ உதவிகளை செய்கிறாங்க இல்லையா. வித்தியாசத்தை கவனிச்சிங்களா நீங்கள்? கூலிக்காரன் டிஸ்மிஸ்ஸு, குமாரனுக்கு வந்து ரொம்ப அசிஸ்டன்ஸ் கிடைக்குதாங்க, ரொம்ப உதவி கிடைக்கிறது பெற்றோரிடமிருந்து குடும்பத்திலிருந்து அதிக உதவி கிடைக்கிறது. அதிக பிரச்சனை பண்ண பண்ண இன்னும் அதிக உதவி கிடைக்கிறது. இது மனுஷனுக்கு புரிஞ்ச உடனே வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா? எனக்கெல்லாம் உண்மையாகவே அப்படி தான் மாற்றம் ஏற்பட்டுச்சு. நான் கூலிக்காரன் நினச்சிக்கிட்டு இருந்த வரைக்கும் உருப்படவே இல்லை. ஏன்னா அந்த கூலிக்காரன் புத்தி தான் இருந்தது எனக்கு.
ஓனர்ன்ற புத்தி வரல எனக்கு. நான் ஓனருடைய மகன்ற புத்தி எனக்கு வரல. இந்த கூலிக்காரன் வேலை செய்கிற மாதிரி தான் அவன் கண் துடைப்புக்காக அவன் பார்க்கும்போது வேலை செய்கிறது, ஏதோ செஞ்ச மாதிரி காட்டுறது, அந்த மாதிரி ஒரு புத்தி பாருங்கள். அப்படி தான் இருந்தது. ஆண்டவருக்கு முன்னால், ஓ ஆண்டவர் தானே இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம் நம்ம, ஏதோ அவர் இன்னும் கோச்சிக்கு வாரன்ற மாதிரி இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆண்டவர் பார்க்குறாரு, இப்போ பைபிளை வாசித்துருவோம், இன்றைக்கி கோயிலுக்கு போவானான்றது தானே, சரி போயிட்டு வந்துடுவோம், இப்படி கண் துடைப்புக்காக பண்ணுறது அதான் கூலிக்காரனுடைய வேலை. மகன்றது என்னைக்கு புரிஞ்சுது எனக்கு? நான் தேவனுடைய புத்திரனாக இருக்கிறேன். எனக்கு அளவற்ற ஆசீர்வாதங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். என்ன, அவருடைய குடும்பத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் நான் இருக்கிறேன். அவர் எனக்கு இவ்வளோ மரியாதையும் கனத்தையும் கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு நல்ல உறவில் என்ன அவரோடு வச்சிருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாகுது. அப்போ நான் எப்படி நடந்துக்கணும்? இவ்வளோ நெருக்கமான ஒரு உறவில், தகப்பன் மகன்ற உறவில் இருக்கிறோம் ஆண்டவரோட. எனக்கு இவ்வளோ பெரிய கனத்தை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு, மரியாதையை கொடுத்து வச்சிருக்கிறாரு, என்ன தன்னுடைய மகனாக அவர் பார்க்கிறார். அப்படிங்கும் போதே நடக்கையெல்லாம் மாறுது, சுவாபம் மாறுது, எல்லாம் மாறுது பாருங்கள். ஆளே மாறிடுறோம். எத்தனை பேர் சொல்கிறீங்க? எத்தனை பேர் நினைக்கிறீங்க இது உண்மைன்னு? இதுதான் பிரச்சனை நிறைய விசுவாசிகள் மத்தியில். அதுதான் பிரச்சனை, இந்த கூலிக்காரன் புத்தி. ஆண்டவரே நான் ட்ரை பண்ணுறேன் ஆண்டவரே, நாளையிலேருந்து ட்ரை பண்ணுறேன் ஆண்டவரே, நல்லா ஜெபம் பண்ணுறேன் ஆண்டவரே, நல்லா பைபிள் வாசிக்கிற ஆண்டவரே, எப்படியாவது என்னை ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே, எப்படியா என் ஜெபத்துக்கெல்லாம் பதில் தர ஆண்டவரே, நான் எப்படியா ஆசீர்வதி ஆண்டவரே, என்ன எப்படியாவது என்னை பரலோகத்துக்கு போகணும் விட்டுறாதே ஆண்டவரே. இருவர் வயலில் இருப்பார், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்னு நான்லாம் நினச்சது உண்டு. நான் நிச்சயமாக விடப்படுறதில் நானும் ஒருத்தன் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு யோகியதை இருக்குது, நிச்சயமாக விட்டுருவார் நம்மளை, நம்ம தான் போக மாட்டோம் அப்படின்னு. சில நேரத்தில் அவ்வளோ பயங்கரமாக பிரசங்கம் வேறு நடக்கும். சில முறை பயந்து போயிருக்கேன், ஆண்டவரே இன்றைக்கி வந்துடாதே, ஒரு 4 நாள் டைம் கூட எல்லாம் சரி பண்ணிடுறேன் நான் அப்படின்னு. இந்த நிலையில தான் இருந்தது பாருங்கள். அது மாறி இவங்க சொல்லி கொடுத்தாங்க எனக்கு, நீ எந்த நிமிஷம் ஆண்டவர் பேரில் விசுவாசம் வச்சு அந்த நிமிஷமே உன்னை கட்டி தழுவி அரவணைச்சு உன்னை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தில் சேர்த்து கொண்டார். நீ மகன், அவர் இனிமே உனக்கு உதவி செய்வார், உன் குறைகள்லாம் அவருக்கு தெரியும். நீ என்ன மாதிரி, அவன் என்ன பெரிய யோகியனாவன், அவன் இப்போ போய் எல்லாம் ஆட்டம் போட்டு வந்திருக்கிறான் பாருங்க, அவன் வந்து ஒரே நாளில் சரியாயிடுவான் கிடையாது. அவன்கிட்ட 1000 குறைகள் இருக்கலாம். அவனை ஏற்றுக்கொண்டு வீட்டில் வச்சு அவனை அன்பு கூர்ந்து அவனை சரி பண்ணுறது தான் அவருடைய வேலை. அதான் தகப்பன். பண்ணியிருப்பாரா பண்ணியிருக்க மாட்டாரா? கண்டிப்பாக பண்ணுவார். அப்போ நான் சொல்கிறேன், நம்முடைய கர்த்தர் அப்படி தான் நமக்கு பண்ணுறாரு, எனக்கு பண்ணுறாரு, உங்களுக்கு பண்ணுறாரு. நம்ம எல்லாரும் அப்படிப்பட்ட கேட்டகரியை சேர்ந்தவங்க தான். கர்த்தர் நம்முடைய தவறுகளெல்லாம் அறிஞ்சிருக்கிறாரு, குறைகளெல்லாம் அறிஞ்சிருக்கிறாரு, நம்முடைய இயலாமல் அவருக்கு புரியுது, நம்முடைய பாவ குணங்கள் எல்லாம் தெரியும் அவருக்கு. இதில் மத்தியெல்லாம் எடுத்து பிள்ளையாக்கி பிள்ளையை போல பார்த்து பக்குவப்படுத்துகிறார் நம்மை.
அப்போ கூலிக்காரனாக எண்ணாதீங்க. நம்ம எல்லாருமே வரும்போது இப்படி தான் வர்றோம், இவனை மாதிரி தான் வர்றோம். ஆண்டவரே நான் கூலிக்காரனாக வந்துக்கிறேன். அவர் சொல்கிறார், முடியாது, புத்திரனாக தான் எடுத்துக்குவேன். கூலிக்காரன்லாம் எடுக்கிறது இல்லை, அவர் புத்திரன் தான். ஆனால் நிறைய பேர் பாருங்கள், சபைகளில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கூலிக்காரன்ற அந்த விதத்தில் தான் எண்ணுவாங்க. அவளுடைய நடைமுறை இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஆண்டவரே நான் இனிமேல் ஒழுங்காக இருக்கிறேன் ஆண்டவரே, இனிமேல் என்னை எப்படியாவது பரலோகத்துக்கு கொண்டு போக ஆண்டவரே, எப்படியா உமக்கென்று நான் வாழ்கிற ஆண்டவரே, எப்படியாவது நான் அதான் ஆண்டவரே நீர் என்னுடைய பரலோக தகப்பன், நான் உம்முடைய பிள்ளையாக இருக்கிறேன், எனக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவர், உமக்காக வாழ எனக்கு உதவி செய்யும், முழு மனதோடு நான் உமக்காக காரியங்களை செய்ய எனக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற அந்த இது இல்லை பாருங்கள் அவர்களுக்கு. ஏதோ ஆண்டவர் பெரிய தடியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி தலையில் பொட்டுன்னு போட போகிறாரு எல்லா தப்புக்கும். ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அவ்வளோதான், பற்றி ஆண்டவர் காலை ஒடிச்சார் பற்றியா, ஆண்டவர் கையை ஒடிச்சார் பற்றியா, ஆண்டவர் அடித்தார் போட்டு நல்லா நொறுக்குனார் பாரு அப்படிம்பாங்க. கூலிக்காரனை தான் போட்டு அடிப்பாங்க, ஒழிப்பாங்க. மகனுக்கு அது கிடையாது. மகனுக்கு நல்ல அறிவுரைகள், நல்ல போதனைகள், நல்ல படிப்பினைகள், நல்ல அழகான காரியங்களை கற்றுக் கொடுத்து சிறப்பானவனாக அவனை மாற்றும்படியாக எல்லாவற்றையும் செய்கிறார். அந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க நாம் இருக்கீங்களா? சரி. அப்போ ஒன்று செக்யூரிட்டி, அதாவது நல்வாழ்வு. அன்னைக்கே ஏற்றுக்கொண்ட அன்னைக்கே அதுக்குள்ளே பிரவேசிச்சிட்டோம், நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டோம், நல்வாழ்வுக்குள்ளே பிரவேசிட்டோம், பாதுகாப்பாக இருக்கிறோம். அவர் நடத்துவார், அவர் நம்முடைய அடைக்கலம், புகலிடம், தஞ்சம். அங்கே வந்து சேர்ந்துட்டோம், நம்ம பத்திரமா இருப்போம். அந்த நிலையில தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். ரெண்டாவது இன்டிமேட் ஆக்சஸ். இன்டிமேட் ஆக்சஸ்னால் ரொம்ப நெருக்கமான உறவு உங்களுக்கும் அவருக்கும் உண்டாயிருக்கிறது. அதாவது பாருங்கள், ஒரு கதை வாஸ்தம் பாருங்கள். ஒரு ஊழியக்காரர் ஏதோ ஒரு நாட்டில் போய் அங்கே இருக்கிற ஒரு ஆர்ஃபன் கேர்ள், சின்ன பிள்ளைய தத்து எடுத்தாராம் பாருங்கள் வளர்க்குறதுக்கு. எடுத்தப்போ அந்த பிள்ளைக்கு தெரியுது நல்லா, இவர் தத்து எடுத்துட்டாரு, நம்மளை வளர்க்குறாரு, இவர் தான் நம்முடைய சட்டப்படியான தகப்பன்ற தெரியுது. அந்த அறிவு இருக்குது அந்த பிள்ளைக்கு. பிள்ளைக்கு தெரியும் தத்து எடுத்திருக்காருன்னு, சட்டப்படி இவர் தான் தகப்பன்னு தெரியுது. இருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்டாண்ட் ஆஃபீஸாக இருக்குமா, ஒரு மாதிரி ரொம்ப நெருங்காது அவர்கிட்ட, ஒரு மாதிரி புதுசாச்சு இல்லையா, அப்படி தான் இருக்குமா. அது அவருக்கு ரொம்ப வருத்தமாக, என்னடா அந்த பிள்ளை ஒரு மாதிரி தூரமாகவே இருந்துக்குது அப்படின்னு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மேஜையில் உட்காந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாராம் பாருங்க. திடீர்னு அந்த பிள்ளை வந்து சொன்னிச்சான், அப்பா இந்த ஷூ லேஸ் வந்து எனக்கு புதுசு வேணும், ஷூ லேஸ் இல்லை அப்படின்னு வந்து கேட்டுச்சான். அது அவருக்கு அவ்வளவு பூரிப்பாயிடுச்சான், சந்தோஷமாயிடுச்சான் ஷூ லேஸை கேட்டுச்சுன்றது. ஏதோ பெரிய பிரச்சனையில் சிக்கிட்டு வரல, ஒரு சின்ன சாதாரண ஷூ லேஸ்க்காக வந்து கேட்குது. எனக்கு ஞாபகம் இருக்குது, ஜான் எஃப் கென்னடிங்கிற ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அடிக்கடி அந்த காலத்தில் பேப்பர்லலாம் போடுவாங்க, சின்ன வயசுலேயே அவர் பிரசிடென்ட் ஆகிட்டார். அவருக்கு சின்ன பிள்ளைகள் இருந்தாங்க, 2 பிள்ளைங்க, ரொம்ப திருண்டாக இருக்குங்க எல்லாம். 2-3 வயசில் தான் பையன் இருந்தான், அதோட கொஞ்சம் பெரிய பொண்ணு. இவங்க 2 பேரும் போய் அங்கே போய் அவருடைய மடிகள்லாம் உட்காந்துக்குவாங்க, அவருடைய ஆஃபீஸ்லாம் போய். இங்கே பெரிய பெரிய ஆட்கள்லாம் வர்ற இடம், பெரிய உலகத்திலே ஒரு பெரிய தலைவர் அவர். ஆனால் இவங்க 2 பேருக்கு மட்டும் அங்கே அனுமதி மறுக்கப்படவே முடியாது. அவங்க என்ன வேணால் நுழைவாங்க, அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அவங்க அப்பா அவர், அதனால் உள்ளே நுழையிறாங்க. அப்பேற்பட்ட ஸ்லாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது பாருங்கள். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தானத்தில் தான் நாம் இருக்கிறோம். ஒரு இன்டிமேட் ஆக்சஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நெருக்கமான ஒரு உறவு நமக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிறது. மூணாவது, அது உண்மையான ஒரு உறவு. அந்த உறவு இருக்குது. தோ தேவன் கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கிறாரு, நான் அவரை வணங்கிக்கிறேன் கும்பிட்டுக்கிறேன் அப்படின்றது கிடையாது. ஒரு விசுவாசியை நல்லா கவனிங்க, அவன் ஜெபம் பண்ணுறதை கவனிங்க. ஜெபம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆண்டவர் முன்னால் இருந்தால் எப்படி பேசுவான் அவன், அப்படி பேசிகிட்டு இருப்பான். ஏன்னா அது ஒரு உண்மையான உறவு இருக்குது. அது ஆண்டவர் அவன் கூடயே இருக்கிறார். அவன் ஆண்டவர்கிட்ட சரீரத்தில் இருக்கிற ஒரு தகப்பன்ட்டு எப்படி பேசுவானோ அது மாதிரி பேசிகிட்டு இருப்பான். ஒருத்தன் ஜெபம் பண்ணுறவனை பார்த்தா அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருப்பான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உறவு நமக்கு ஆண்டவரோடு இருக்கிறது. ஏன்னா கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நாமெல்லாம் புத்திரராக இருக்கிறோம். நாலாவது, ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை என்னென்னா பாருங்கள், நாம் புத்திரராக இருக்கிறோம். ஆகவே நாம் என்னவா இருக்கிறோம்? புத்திரராக இருக்கிறபடினால நம்ம வாரிசுகளாக இருக்கிறோம். ஏர்ஸ், சுதந்திரவாளிகள்னு பைபிளில் அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. வாரிசுன்றது ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை தமிழில் இல்லையா? வாரிசுகள் நம்ம. அப்போ வாரிசுனா நமக்கு ஏதோ ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஏதோ ஒரு சுதந்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, சுதந்திரவாளிகள் நாம் அப்படின்னு வேதவாசனம் சொல்லுது. என்ன சுதந்திரம்? அந்த காலத்தில் புத்திரன் பாருங்கள், என்ன வேலை அவனுக்கு? ஒன்று, குடும்பத்தின் பேரை சுமந்துட்டு போகணும் இல்லையா? அந்த பேரை காப்பாற்றணும், அந்த பேரை நிலைச்சி நிற்க பண்ணணும். ரெண்டாவது, இந்த குடும்பத்தினுடைய தொழிலை அப்படியே அபிவிருத்தி பண்ணி கொண்டு போகணும். அவன் அதை எடுத்து தொடரணும். ஏன்னா அதில் தான் குடும்பத்தினுடைய நல்வாழ்வே இருக்குது. அப்போ குடும்பத்தினுடைய தொழில், நம்ம ஆண்டவருடைய வேலை என்ன, அவருடைய இது என்ன? அவர் இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். இந்த பூமியும் வானம் இன்றைக்கு பாவத்தினால் பாதிக்கப்பட்டு, மனுஷனுடைய பாவத்தினால் எல்லாமே கெட்டு, மனுஷரும் கெட்டு, எல்லாம் கெட்டு சீரழிந்த ஒரு நிலையில் இருக்குது. இன்றைக்கி எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக அவர் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறார். தன்னுடைய குமாரனை அனுப்பி கல்வாரி சிலுவையில் மரிக்க செய்து மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். இன்றைக்கு இயேசுவின் நாமத்திலே பாவ மன்னிப்பு பிரசங்கிக்கப்படுகிறது. ஜனங்கள் ஆண்டவரை நம்பி அவரிடத்தில் வருகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள்.
மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நடக்குது. இன்னும் இந்த பூமி கூட இதெல்லாம் கூட மாற்ற போகிறாராம் பாருங்க. பர்ஃபெக்டாக ஆக்க போகிறார். இன்றைக்கி பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேட்டில் இல்லை, பூரண நிலைமையில் இல்லை, குறைபாடுகள் இருக்கிறது. ஏராளமான குறைபாடுகள் இன்றைக்கு இருக்கிறது. இந்த குறைபாடுகள்லாம் இருக்கிறதுனால தான் பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், பஞ்சம், பசி, வியாதி, அது இது, தொற்று எல்லாம், இதெல்லாம் நான் கடவுள் உண்டாக்குனதா? இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட உலகத்தை தான் கடவுள் உண்டாக்குனாரா? கிடையாது. அப்படிப்பட்ட உலகத்தை கடவுள் உண்டாக்கலை. இதெல்லாம் வந்து கெட்டுப்போன ஒரு உலகத்தில் மனுஷனுடைய பாவத்து நிமித்தமாக வந்த காரியங்கள், இதெல்லாம் உருவான காரியங்கள். இது அப்படியே இன்றைக்கு பரவி பெருகி இன்றைக்கு பூமியில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் அப்படியே விட்டுற போகிறார் ஆண்டவர்? கிடையாது. தகப்பன் அவர், சகல சிருஷ்டிப்புகளுக்கு தகப்பனாக இருக்கிறார். நமக்கு தகப்பன் மட்டும் இல்லை, காட் ஆஃப் ஆல் கிரியேஷன்னு சொல்லியிருக்குது. சிருஷ்டிப்புகளுக்கெல்லாம் தகப்பன். அந்த விதத்தில் எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டிய பொறுப்பிலே அவர் இருக்கிறார். இப்போ உங்கள் வீட்டுக்கு நீங்கள் தகப்பன்னா வீட்டில் ஏதாவது சம்திங் ராங்னா நீங்கள் தான் பொறுப்புங்க, நீங்கள் தான் சரி பண்ணணும். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட கொண்டு போகிறீங்க இல்லையா? உங்கள் வீடு ஏதோ ரிப்பேராக இருக்குன்னா நீங்கள் தான் அட்டன் பண்ணுறீங்க. அதை உங்கள் வீட்டில் என்ன குறை இருக்குதோ அதையெல்லாம் சந்திக்க வேண்டிய பொறுப்பு, அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய பொறுப்பு, ஏதாவது தாறுமாறாக போச்சுன்னா அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுடைய தான் இருக்குது. பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, கெட்டு போனதெல்லாம் சரியாக்க வேண்டிய பொறுப்பு. இதுக்குன்னு தானே வாழ்நாள் முழுக்க தகப்பன்மாரெல்லாம் அந்த வேலையை தானே செஞ்சிட்ருக்குறோம். அப்படியே பண்ணி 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 எல்லாம் சரியாகிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதுதான் நம்முடைய பொறுப்பு இல்லையா? அப்போ நம்ம எங்கேருந்து கற்றுக்கிட்டோம்? நாமெல்லாம் அவர்கிட்டேருந்து வந்தோம் பாருங்கள். அந்த பரலோக தகப்பன்ட்டேருந்து கற்றுக்கிட்டது தான் நமக்கு. அவர் இதில் பெரிய எக்ஸ்பர்ட்டு, சரி பண்ணிகிட்டே தான் இருக்கிறார். அவர் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறார். திட்டமிட்டு அற்புதமான திட்டங்களை வைத்து சரி பண்ணி கொண்டிருக்கிறாரு. அப்பேற்பட்டது அதுதான் அவருடைய தொழில், அதுதான் அவருடைய வேலை பாருங்கள். அதெல்லாம் சரி பண்ணுறது, சீரமைக்கிறது தான் அவருடைய வேலை. எல்லாவற்றையும் பூரணமாக்கப் போகிறார், குறைகள்லாம் நீக்கப் போகிறார். எல்லாத்தையும் நீக்கி எந்த பாடுகளும் இல்லாத, எந்த கரை திரை முதலான ஒன்றும் இல்லாத, எந்த விதமான குறையும் இல்லாத ஒரு உலகத்தை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உண்டாக்க எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் நடக்க போகுது. அதுதான் நம்முடைய சுதந்திரம். அதைத்தான் நம்மளுக்கு தரப்போகிறார். அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு, அப்பேற்பட்ட ஒரு உலகத்திலே எல்லாத்தையும் கட்டி ஆளுவதற்கு, அவரோடு கூட அரசாளுவதற்கு நமக்கு தரப்போகிறார். அதுதான் நம்முடைய இன்ஹெரிட்டன்ஸ். இருக்கீங்களா? அதுதான் நம்முடைய இன்ஹெரிட்டன்ஸ். அந்த பூரண உலகம்தான் நம்முடைய இன்ஹெரிட்டன்ஸ். இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கையாக. புத்திரருங்கிறதுல இவ்வளோ இருக்குது. செக்யூரிட்டி இருக்குது, இன்டிமேட் ஆக்சஸ், அதாவது ரொம்ப நெருங்கிய உறவு, உண்மையான தத்ரூபமான ஒரு ஆண்டவரோடு இருக்கிற நெருக்கம், அது மட்டும் இல்லாமல் எதிர்காலம், சுதந்திரம் எல்லாம் இருக்குது இல்லையா?